உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு. பொதுவாகவே நான் எல்லாருக்குமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எந்த ஒரு நோய்க்குமே உணவு முறை ரொம்ப விஷயம். எல்லாருக்குமே நான் சொல்கிறது, நான் மெடிசன் ஓகேங்க, சுகர் வந்து ரிவர்ஸ் பண்ண முடியும். சித்த மருத்துவத்தில் சுகரை வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியும். அதற்கு நம்ம கவனத்தில் வைக்க வேண்டியது என்னென்னா, இந்த 3 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண இருக்கிற நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, வெளியில் சொல்லவே மாட்டாங்க. ஆனால் உடலில் இந்த பிரச்சனை இருக்கும், இதனால் அதிகமான ஒரு டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு முக்கியமாக தவறாமல் பப்பாளி. பப்பாளி வந்து ரொம்ப முக்கியம், சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியம். அதாவது டயபெட்டிக் ரெட்டினோபதி வராமல் தடுப்பதற்கு நமக்கு பப்பாளி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கனியாக இருக்குது. காலை உணவில் எது அதிகமாக நம்ம கவனம் செலுத்தி சாப்பிடலாம்? லைட்டாக இருக்கணும், வெயிட் போடக்கூடாது, சேம் டைம் நமக்கு வந்து பேலன்ஸ்டான ஒரு டயட்டாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு. பொதுவாகவே நான் எல்லாருக்குமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எந்த ஒரு நோய்க்குமே உணவு முறை ரொம்ப முக்கியம். அடுத்தது தாங்க மருந்து, நம்மளுடைய ட்ரீட்மெண்ட், இது எல்லாமே. ஸோ என்னதான் நாங்கள் வந்து மெடிசன்ஸ் கொடுக்குறோம், நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னாலும், ஸோ டயட்டில் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எடுக்கக்கூடிய உணவு முறைகளை பொறுத்து தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்றது தீர்மானிக்கப்படுது. உணவே மருந்து அப்படின்னு சித்தர்களும் நமக்கு சொல்லியிருக்கிறதுக்கான ஒரு காரணம் என்னன்னா இதுதான். சித்த மருத்துவத்தோட அடிப்படையாக நம்ம பார்க்கக்கூடியது உணவு. இதனால தான் நம்மளுடைய உணவு முறைகள் எல்லாமே பார்த்தோம்னா அந்தந்த காலநிலைக்கு ஏற்பவும், ஆண்களுக்கு பெண்களுக்கு ஒவ்வொரு ஏஜுக்கு, அதாவது பருவநிலைக்கு ஏற்ற மாதிரியான சத்தான உணவுகள், அதுவே நமக்கு என்னன்னா ஒரு மெடிசன் மாதிரி, மருந்து மாதிரி நமக்கு வந்து ஆக்ட் பண்ணும். ஆரோக்கியமாக வாழறதுக்கு உணவையே நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இப்போ சுகருக்கான டயட் என்ன, இது நிறைய பேர் கேட்குற விஷயம். சுகரை பொறுத்த வரைக்கும் 3 விஷயங்கள் நம்ம வந்து ரொம்ப கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் எல்லாருக்குமே நான் சொல்கிறது, நான் மெடிசன் ஓகேங்க, சுகர் வந்து ரிவர்ஸ் பண்ண முடியும். சித்த மருத்துவத்தில் சுகரை வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியும். அதற்கு நம்ம கவனத்தில் வைக்க வேண்டியது என்னென்னா, இந்த 3 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் குறுகிய காலகட்டத்தில் 3 மாதத்திற்குள்ளாக நம்ம வந்து சுகரை கம்ப்ளீட்டாக நம்ம வந்து குறைக்கணும், இல்லை சுகர் இல்லாமல் நான் பழைய மாதிரி ஆகணும்னா இந்த 3 விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் சுகர்லேருந்து நம்ம விடுபட முடியும். இதுவே நீண்ட நாட்களாக ஒரு சிலருக்கு சுகர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 5-6 வருடங்களாக 10 வருடங்களாக இருக்குன்னா அதற்கேற்ற மாதிரி நம்ம சிகிச்சைகள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ பேசிக்காக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய 3 விஷயங்கள் சுகர் பேஷண்ட்ஸ். ஃபஸ்ட்டு உணவு.
ஸோ உணவு முறை மூலமே சுகரை கண்டிப்பாக நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேஷண்ட்ஸ் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, மேம் எனக்கு இத்தனை வருஷமாக சுகர் இருக்குது, மாத்திரைகள்லாம் கொடுத்தாங்க, ஆனால் நான் சாப்பிடாம டயட்லேருந்தே இதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே வரேன், இருந்தாலும் இந்த ஒரு 200க்குள்ளே குறையல, 250 கிட்டேயே நிற்கிது, இப்படி இதை விட எனக்கு வந்து சுகர் லெவல் குறையல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கு சில மூலிகைகள் நம்ம வந்து சப்போர்ட்டிவ் தெரப்பி மாதிரி எடுக்கும்போது நல்லாவே நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் உணவு. சுகர் நம்ம குறைக்கணும், கம்ப்ளீட்டாக சுகர்லேருந்து வெளியில் வரணும்னு நினச்சோம்னா நம்ம ஃபஸ்ட்டு குறைக்க வேண்டிய விஷயம், நம்ம கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் உணவு. அடுத்ததாக எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு. ஸோ அதுவும் முக்கியமாக சில ஆசன வகைகள் வந்து நான் சொல்வேன். ஃபார்வர்ட் பெண்டிங் ஆசனாஸ் வந்து பண்ணுங்கள். ஸோ முன்பக்கமாக குனிந்து செய்யக்கூடியது, ஸோ ஹிப் வந்து ரொட்டேட் பண்ணக்கூடிய ஆசனாஸ், இது எல்லாமே நம்ம பண்ணும்போதும் நேச்சுரலாகவே நமக்கு வந்து இன்சுலின் வந்து செக்ரேட் ஆக ஆரம்பிக்குது. அதற்கு மூன்றாவது விஷயம்தான் நம்ம வந்து மருந்து அப்படின்ற ஒரு விஷயத்த கையில் எடுக்கணும் சுகரை பொறுத்த வரைக்கும். ஸோ பேசிக்காக ஒருத்தருக்கு வந்து 25, 30, ஒரு 40 வயதுக்குள்ளே சுகர் இருக்குன்னா இந்த மூன்று விஷயத்த ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து உணவு. ஸோ உணவு முறையில் நம்ம எதெல்லாம் எடுத்தால் சுகர் நமக்கு கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ உணவே மருந்துன்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போது அந்த எடுக்கக்கூடிய உணவு சுகர் லெவலை நமக்கு நல்லா கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கணும். லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கிற மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். ஸோ அப்போ ஈஸியாக ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கணும். அதே மாதிரி ப்ரோட்டீன் ரொம்ப இம்பார்ட்டண்ட், கால்சியம், மெக்னீசியம், ஜிங்க் இது எல்லாமே நிறைந்த உணவுகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம உடலில் ரத்த சர்க்கரை அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்துக்கிட்டே வரும். சுகர் இருக்கிற நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, வெளியில் சொல்லவே மாட்டாங்க, ஆனால் உடலில் இந்த பிரச்சனை இருக்கும், இதனால் அதிகமான ஒரு டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வர்றது. ஸோ நார்மலாக வந்து பார்த்தோம்னா உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த விஷயத்த நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ எரெக்ஷன் ப்ராப்ளம் எனக்கு வந்து சுகர் வந்ததுக்கப்புறம் இது இருக்குது, இதற்கான என்ன சிகிச்சை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இதை வந்து டாக்டர்கிட்ட எப்படி போய் நம்ம அப்ரோச் பண்ணுறது, எந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கிறது சொல்லுவாங்க. மேம் பார்க்குறவங்கலாம் கேட்குறாங்க, என்னால் எப்படி இது வந்து வெளியில் சொல்ல முடியும், சுகர் இருக்குங்கன்னு சொல்லிட்டு போயிடுவேன், ஆனால் உள்ளுக்குள்ளே எனக்கு வந்து ஒரு பெரிய டிப்ரெஷன் இருக்குது, ஃபேமிலிக்குள்ளேயும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உணவு முறை மூலமே இதை கண்டிப்பாக நிச்சயமாக நம்ம சரி செய்யலாம். பெண்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குங்க, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும், சுகர் இருக்கா, பாடியில் வந்து எப்போவுமே ஒரு டயர்ட்னஸ் இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். லாஸ் ஆஃப் லிபிடோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இல்லற வாழ்க்கையில் ஒரு ஆர்வம் இல்லாத மாதிரி பெண்களுக்கான ஒரு மனநிலை வந்துடும். மூட் ஸ்விங் வந்து அடிக்கடி வர ஆரம்பிக்கும். ஸோ தங்களுக்குள்ளாகவே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தாழ்வு மனப்பான்மை வர மாதிரி, ஐயோ சுகர் வந்துருச்சு போச்சு, நம்ம வந்து முன்னாடி மாதிரி ஆக்டிவாக இருக்க முடியாது, நம்மளுடைய உடல் வந்து தேஞ்சிக்கிட்டே வர மாதிரி இருக்குது, ஸோ ஆண்மை குறைபாடும் வந்துருச்சு, அப்போ லைஃபே அவ்வளோதான், அடுத்தது பிபி வரும், கொலஸ்ட்ரால் வரும், இந்த மாதிரி இப்போ போய்கிட்டே இருப்பாங்க. நெகட்டிவ் தாட்ஸும் நிறைய வரும். ஸோ இதற்கு எல்லாத்துக்குமே அடிப்படை நம்மளுடைய உணவு தான். ஸோ உணவை பொறுத்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் இருக்குது அப்படின்னா ஸோ கவனமாக அந்த உணவு முறைகளை நம்ம வந்து கையாளணும். ஸோ காலை உணவாக எது எடுக்கலாம்? ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ். சுகர் பேஷண்ட்ஸ் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து நல்லாவே நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதுவும் இரவு நேரத்தில் ஃப்ரூட்ஸ் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. காலை நேரத்தில் நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். இதில் முக்கியமாக பழ வகைகள் கொய்யா ரொம்ப சிறந்தது. ஸோ கொய்யா எடுக்கலாம். மாதுளை ரொம்ப ரொம்ப சிறந்தது. நாவல் பழம் கிடைக்கக்கூடிய காலங்களில் நாவல் பழம் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் காலை நேரத்தில் கொஞ்சம் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடித்த பிறகு ஒரு 11 மணி, ஒரு 12 மணி அந்த டைமில் ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதில் முக்கியமாக தவறாமல் பப்பாளி. பப்பாளி வந்து ரொம்ப முக்கியம், சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியம். அதாவது டயபெட்டிக் ரெட்டினோபதி வராமல் தடுப்பதற்கு நமக்கு பப்பாளி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கனியாக இருக்குது. காலை உணவில் எது அதிகமாக நம்ம கவனம் செலுத்தி சாப்பிடலாம்? லைட்டாக இருக்கணும், வெயிட் போடக்கூடாது, சேம் டைம் நமக்கு வந்து பேலன்ஸ்டான ஒரு டயட்டாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ நம்ம வீடுகளில் இட்லி சாப்பிட்றோம், தோசை சாப்பிட்றோம், சாப்பிடலாம். ஆனால் இதுவே மில்லட்ஸில் ரெடி பண்ணதாக இருந்தால் சிறந்தது. சிகப்பு அரிசிலேயோ இல்லை மில்லட்ஸ்லேயோ நம்ம வந்து ரெடி பண்ணி காலை உணவை எடுத்துக்கலாம். அதே மாதிரி முக்கியமாக சிறுதானிய வகையில் கேழ்வரகு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ கேழ்வரகை நம்ம வந்து பயன்படுத்தி உணவு தயாரித்து நம்ம சாப்பிடும்போது களி சாப்பிடலாம், அடை சாப்பிடலாம். ஸோ கூழ் மாதிரி சாப்பிடும்போது ஒரு சிலருக்கு சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகலாம். அதே மாதிரி நிறைய சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட் என்னென்னா, நான் வந்து பழைய சாதம் சாப்பிடலாமா? ஸோ இது ஒரு சிலருக்கு என்னென்னா சுகர் லெவல் 300 அபோவ் இருக்குன்னா அவர்கள் இதை தவிர்த்துக்கலாம். ஸோ ஒரு 150 200 பிலோ இருக்குது, நான் நல்லா ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறேன், நல்லா ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க பழைய சாதம் சாப்பிட்டுக்கலாம். இல்லைங்க, என்னோடய நேச்சர் ஆஃப் ஜாப் வந்து ஒரே மாதிரி உட்கார்ந்துக்கிட்டே நான் வேலையை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறேன்னு சொன்னால் அது பழைய சாதம் வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ காலை உணவு இந்த மாதிரி இருந்ததுன்னா சுகர் லெவல் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக அவல் எடுத்துக்கலாமா? ரொம்ப லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கணும், அதே டைம் ஃபைபர் கண்டென்ட் இருக்கணும், லைட்டாக இருக்கக்கூடிய ஃபுட் அப்படின்னா அவல், சிவப்பு அவல் எடுத்துக்கலாம். சிறுதானியங்கள்லேயே அவல் வந்து இப்போ நமக்கு கிடைக்குது. ஸோ அதனோட கொஞ்சம் நம்ம வந்து ஃப்ரூட்ஸோ இல்லை வெஜிடபிள்ஸோ கொஞ்சம் சேர்த்து சாலட் மாதிரி, ஸோ இது வந்து சமைக்காத உணவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம உணவுகளை எடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதில் முக்கியமாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட் வாழை. ஸோ வாழைப்பழம் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாமா அப்படின்னா சுகர் லெவல் HbA1c எவ்வளோ இருக்குது, 6.5க்குள்ளே இருக்குது HbA1c லெவல்னால் வாழை எடுக்கலாம். அதுலேயுமே சின்ன சைஸில் இருக்கக்கூடிய வாழை, நம்ம வந்து கற்பூர வாழை, ஏலக்கி வாழை சொல்கிறோம் இல்லைங்களா, சின்னதாக இருக்கக்கூடியது வந்து பயன்படுத்தலாம். ஸோ செவ்வாழையெல்லாம் நான் sugar patient, sugar level control ஆனதுக்கப்புறம் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ காலை உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ சர்க்கரை நோயை பொறுத்த வரைக்கும் இது கூட நிறைய சப்ளிமெண்ட்ஸும் நம்ம சித்த மருத்துவத்தில் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நம்மளோட கிளினிக்லேயும் இதற்கு ஸ்பெஷல் மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா தேற்றான் கொட்டை கற்பம், நாவல் கொட்டை கற்பம் இருக்குது. ஆவாரை குடிநீர், தாராளமாக ஆவாரை குடிநீர் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரியான சிறப்பு கற்ப மருந்துகளும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். சர்க்கரை நோயை பொறுத்த வரைக்கும் இதை குணப்படுத்துவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத சொல்லிட்டேன். ஸோ மருந்துகள் இல்லாமல் குணப்படுத்தக்கூடிய நிறைய நோய்களில் முக்கியமாக நம்ம பலரும் பயப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சர்க்கரை நோய். ஸோ இது உணவு முறை மூலமாகவே நம்ம எளிமையாக குணப்படுத்தலாம். இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.